இல்ல, விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக வந்து அந்த தொகுதி எப்போதுமே மாத்தி மாத்தி ஓட்டு போடும். அதாவது எண்பத்தி ஒன்பதுல நாற்பதாயிரம் வாக்கு திமுக கொடுத்தது, தொண்ணூத்தி ஒண்ணுல அறுபதாயிரம் வாக்கு அதிமுக கொடுத்ததுன்னு சொல்லி, அதுக்கப்புறம் தொண்ணூத்தி ஆறுல திமுக, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அதிமுகங்கிற மாதிரி மாத்தி மாத்தி ஓட்டு போட்டுட்டு இருந்த ஒரு கட்சி. ரெண்டாயிரத்தி பதினாலுல கூட ஜெயலலிதா அம்மா வந்து அந்த தொகுதியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு கொடுத்தாங்க. அதற்கு பிறகு இந்த கடந்த இரண்டு தேர்தல்களாக, குறிப்பா வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அண்ட் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அங்க வந்து வெற்றி வேற விதமா இருந்தது. நடுவுல வந்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு இடைத்தேர்தல் நடந்த போது அங்க அதிமுக வந்து அதிக வாக்குகள் வாங்கினது. சோ விக்கிரவாண்டி வந்து அதிமுக இல்ல இல்ல என்னால ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஆஹ் ஒதுங்கின ஒரு விஷயமா நான் பார்க்க மாட்டேன். ஆனால் இடைத்தேர்தலுங்கிறது ரொம்ப மோசமா நடந்துட்டு இருக்கு, கேவலமா நடந்துட்டு இருக்கு. ஈரோடு கிழக்குல என்ன நடந்ததோ அதையே இந்த நாற்பது தொகுதியிலையும் திமுக வந்து செயல்படுத்தியது. எந்தெந்த இடத்துல எல்லாம் அது ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அதுக்கு தெரியுமோ? இப்ப ஆறு தொகுதி இருக்கு, ஆறு அசம்பிளி தொகுதி சேர்ந்தது ஒரு நாடாளுமன்ற தொகுதினா அதுல எது எதுல ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் தன்னுடைய பண விஷயங்களை ரொம்ப தெள்ள தெளிவா பண்ணுச்சு. வேற மற்ற இடங்களை பத்தி கவலைப்படாம விட்டது. அதிமுகவும் பிஜேபியும் பிரிஞ்சிருந்ததுனால அது ரொம்ப வசதியா போச்சுங்கிறது தான் நம்ம யதார்த்தமா பார்த்தோம். ஆனா இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் இப்போ பாமக அங்க நிக்கிறது கூட நான் வந்து வாபஸ் வாங்கினா தப்பு இல்லைன்னு சொல்லுவேன். காரணம் என்னன்னா, பாமகவுக்கு வந்து அங்க ஒரு முப்பத்தி மூவாயிரம் வாக்கு சென்ற தேர்தலில் இருந்ததுன்னு சொன்னா, இன்னைக்கு வந்து உடனே அதிமுகல இருக்கிறவங்க எல்லாம் ஆஹ் எடப்பாடி ஐயா நிக்கல அதனால நாங்க பாமகவுக்கு ஓட்டு போடுவோம்னு சொல்ல போறது இல்லை. அல்லது ஆஹ் பிஜேபி தான் வரணும், பிஜேபி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி அமைக்க போகுது, அது விக்கிரவாண்டியில இருந்து தொடங்கணும்னு யாரும் முடிவு பண்ணவும் போறதில்லை. தலா இருபதாயிரம் ரூபான்னு சொல்லி பெரிய அளவுல பூத்துக்கு நூறு பேரோ அல்லது இருநூறு பேருக்கோ அழகா போக போகுது. இருபத்தி ஏழு அமைச்சர்கள் அங்க போய் உட்கார போறாங்க. போய் உட்கார்ந்து கரெக்டா பூத் ஸ்லிப்ப ஸ்லிப்பை கையில வச்சுக்கிட்டு காலையில பத்து மணில இருந்து சாயங்காலம் ஆறு ஏழு எட்டு மணி வரைக்கும் அவங்கள ஒரு இடத்துல உட்கார வச்சு சோத்தை போட்டு படத்தை காட்டி எல்லா வேலையும் பண்ண போறாங்க. இப்படி ஒரு கேவலமான ஒரு தேர்தல் நடக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக அதிமுக ஒதுங்கியது தவறில்லைன்னு நான் சொல்லிடுவேன். அதே சமயத்துல பாமக வந்து இறங்கினா இறங்கி அடிக்கிற மாதிரி இருக்கணுமே ஒழிய, நான் ரெண்டாவது வந்தேன் நான் மூணாவது வந்தேன்னு பேசுறதுக்கு இது வந்து கிளாஸ் அட்டண்டன்ஸும் கிடையாது அல்லது பிளஸ் டூ ரிசல்ட்டும் கிடையாதுங்கிறத தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யணும்னு நான் சொல்லுவேன். ஆனால் நீங்க இந்த தேர்தல் மூலமா நீங்க என்ன தெரிஞ்சுக்க போறீங்க அப்படின்னு சொன்னா, Vote டிரான்ஸ்மிஷன் அப்படின்னு ஒண்ணு தமிழ்நாட்டுல நடக்கிறது நிறுத்தி கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆயிடுத்து அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். கோயம்புத்தூர் சவுத் தொகுதியில வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக திமுக அதிமுக பிஜேபி தனியா நிக்குது, காங்கிரசும் நிக்குது. அந்த இடத்துல பிஜேபி வாங்கிய வாக்கு அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தி மூவாயிரம், அதிமுக வாங்கினது ஐம்பத்தி ஒன்பதாயிரம். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டணி போட்டு நிக்கிறாங்க. ஐம்பத்தொன்னு முப்பத்தொன்பது சேர்த்து தொண்ணூத்தி ரெண்டாயிரம் வாக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல பிஜேபி வாங்கியிருக்கணும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிஜேபி வாங்கியிருக்கணும். ஆனா ஐம்பத்தி மூவாயிரம் வாக்கு, அதே ஐம்பத்தி மூவாயிரம் வாக்கு தான் அது வாங்கிச்சு. இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொன்னா, இது மாதிரினா நம்ம ஒரு விஷயத்த பார்ப்போம் அப்படின்னு சொன்னா Vote டிரான்ஸ்மிஷன் நடக்கிறது இல்லை அப்படிங்கிறது புரியும். சரி, இவங்க சேர்ந்து இருந்தா அதனால திமுக ஒழிச்சிருக்கலாமா அப்படின்னு கேட்டா அதுக்கும் அதே கோயம்புத்தூர் சவுத்தை நான் உங்களுக்கு உதாரணமா சொல்றேன். இந்த சென்ற தேர்தலில் வந்து அண்ணாமலை ஐயா அந்த கோயம்புத்தூர் சவுத் தொகுதியில முப்ப ஐம்பத்தி மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபது வாக்குகள் வாங்குறாரு. அதிமுக பத்தொன்பதாயிரம் வாக்கு தான் வாங்குது. அதிமுகவுடைய வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நாற்பதாயிரம் குறையுது. அது அப்படியே பிஜேபி போச்சான்னு கேட்டா இல்ல, வெறும் இருபதாயிரம் தான் போயிருந்தது. ஆக Vote டிரான்ஸ்மிஷன் நடக்கிறது இல்ல, கூட்டணினால எந்த ஒரு வித்தியாசம் இல்ல. யார் வரணும்னு மக்கள் நினைக்கிறாங்களோ அவங்கதான் வருவாங்க. பொது தேர்தலா இருந்தா, இடைத்தேர்தலா இருந்தா யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போட போறாங்க. இந்தியாவிலேயே ஒரு கேவலமான ஒரு விஷயம், இடைத்தேர்தல்ல ஆளும் கட்சி தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஜெயிக்கும். வேற எங்கேயுமே இடைத்தேர்தல்ல ஆளுங்கட்சி ஜெயிச்சு ரிசல்ட்டே இருக்காது. பத்துக்கு ஒன்னோ ரெண்டோ இருக்கும், எட்டு வந்து அப்படி இருக்காது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் பத்துக்கு பதினொன்னு ஆஹ் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்குங்கிற மாதிரி ஒரு கேவலமான ஒரு விஷயம் நடக்கிறது. தேர்தலை பொறுத்த வரைக்கும் வருந்தத்தக்க விஷயம்தான்.